அவங்க இவர் மேல அந்த கான்ஃபிடென்ஸை வெக்ஷன் இந்த பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க பட் இது எல்லாத்தையும் தாண்டி மைத்ரி மூவி மேக்கர்ஸோட கான்ஃபிடென்ஸ் அதுக்கப்புறமா காஸ்ட் அண்ட் ப்ரூவோட கான்ஃபிடென்ஸ் இது எல்லாத்தையுமே தாண்டி இவருக்காக பிரார்த்தனை பண்ணது ப்ளேஸ் ப்ரேயர்ஸ் பண்ணது ப்ளே பண்ணது நிறைய அஸ்பைரிங் நியூ டிரெக்டர்ஸ்

எல்லாருக்கும் வணக்கம் இது வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மேடை ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறையா முதல் மேடைகள் இருந்துச்சு பட் இது முதல் வெற்றி மேடை அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி வந்துருக்க ஃப்ரெஷ் எல்லாருக்கும் முதல்ல ரொம்ப நன்றி ஏன்னா நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே அப்பா வந்துட்டு பாடியில் கடை தான் வச்சுருக்காங்க அங்கே நிறையா நியூஸ் பேப்பர்ஸு புக்ஸு தினத்தந்தி தினமலர் தினகரன் ஆனந்தவேரன் கும்முதம் குங்குமம்னு அப்படியே ரொட்டீனாக எல்லா புக்ஸும் படித்து படித்து தான் வளர்ந்தேன் ஸோ அப்படி படித்து நான் இன்றைக்கி ப்ரெஸ் முன்னாடி நின்று ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தேங்க்யூ அப்புறம் என்னோடய ஆடியன்சஸ் இந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் வெற்றி பெற வச்சேன் ஆடியன்ஸஸுக்கு ரொம்ப நன்றி ஓ அந்த படத்தை பற்றி யா மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நவீன் சார் ரவி சார் எங்கே சார் தேங்க்யூ சார் நான் பேசுகிறது எதுவுமே உங்களுக்கு புரியாது பட் சும்மா பேசிடுறேன் சும்மா அப்புறமா பேசி போனேருங்க சி எனக்கு என்னன்னா இப்போது இந்த படத்தை வந்துட்டு அவங்க எல்லாருக்கும் தெரியும் நிக்க ப்ரோ தான் என்னை கூட்டிகிட்டு போனார் அங்கே நான் போயிட்டு ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ரவி சார்க்க தான் நிறைய பண்ணேன் நிறைய பண்ணி முடித்தனே கதை ஓகே பண்ணுறது ஓகே பட் அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் நர்வஸா இருந்தேன் கதை சொல்கிறதுக்கு முன்னாடி அப்போ வந்துட்டு என்கிட்ட இங்கே பார்க்கலாம் நர்வஸ்லாம் ஆகாத உனக்கு இந்த கதை எவ்வளோ ஓகே பண்ணணும்னு இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் ஒரு ஓகே ஆகணும்னு இருக்குது அப்பதானே எனக்கும் ஒரு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னாரு நான் பரவாயில்லையே ஒரு ஒரு டெப்யூட்டி டேரெக்டர் கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே அவனை கம்ஃபர்ட் ஆக்கி கதை கேட்குற அளவுக்கு ஒரு எம்பதி இருக்கே அப்படின்னு எனக்கு தோணுச்சு அங்கே ஆரம்பிச்சது கதை கேட்டு முடித்த உடனே இம்மிடியேட்ஷன் நான் அந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்து அந்த முடிவு இருக்குல்ல அதுதான் அந்த ப்ரொடியூசர்ஸை டிஃபைன் பண்ணதுன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ சார் தேங்க்யூ அதுக்கப்புறம் ரொம்ப சப்போர்ட் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு அங்கேருந்து இங்கே நமக்கு வந்துட்டு ஆஃபீஸ் போட்டு கொடுத்து கதை எழுதுப்பா நம்ம எப்படியா இருந்தாலும் படம் பண்ணலாம்னு சொல்லி ஷூட்டிங்கில் இருந்து இன்னைக்கு ப்ரொமோஷன்லேருந்து படத்தை எடுத்துகிட்டு போய் சேர்க்குறதுலேருந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு இணை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தேர் இஸ் நோ அதர் ஈக்வல் டு தென் தேங்க்யூ சார் அண்ட் அனில் சார் தேங்க் யூ சார் எங்கே அந்த ஆங்க்ரி யங் மேனன்னு தெரியல பட்டு செம்ம சப்போர்ட்டு அவர் படத்தில் இருக்கிற வயல்னஸோட அவரோட வைல்ட்னஸ் அதிகம் பட் யூ வாஸ் அன்வேரிங்லி சப்போர்ட்டிங் அஸ் தேங்க்யூ சார் வெரி ஸ்வீட் ஆஃப் யூ அண்டு தென் என்னோட டீம் மெம்பர்ஸ் பிஆர் ப்ரோ இவரை பற்றி எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில மூணு படம் ஹேட்ரிக்கு அவரோட ரெப்யூட்டேஷனை இது காட்டுது நான் ஒரு இதை தொட்டேன்னா அது வெற்றியாக தான் இருக்கும் அப்படின்றத இந்த நம்பர் த்ரீ தேர்ட் கிலோமீட்ரி வழியாக அவர் டிக்ளேர் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் ஸோ அதுக்கு என்னோடய கங்க்ராட்ஸ் படத்தை நம்பி இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள நான் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றேன் பாரு அப்படின்னு இதை இன்னைக்கு தூக்கி நிறுத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ வெரி ஸ்வீட் ஆஃப் யூ ஷூட்டிங்கில் ஷூட்டிங்ல வந்துட்டு நிறைய நாள் வந்துட்டு எப்பயுமே அவரு நம்ம இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம் ரொம்ப யாராவது ஒன்று சில விஷயங்கள் சொல்றோம் அப்படின்னும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு என்கரேஜ் பண்ணுறதே பிரதீபாக தான் இருப்பார் இதெல்லாம் சொல்லியே ஆகணுங்க நீங்கள் எதையுமே யோசிக்காதீங்க என்ன தோணுதோ அதை ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணார் ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லணும்னா படத்தோடய எண்ட்ல வந்துட்டு ஒரு டைலாக் இருக்கும் உங்க ஆனவத்துக்கு கொலை பண்ணுவீங்களாடா அவ்வளோ ஆனவரு இருந்தால் நீங்கள் போய் சாவுங்கடா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும் அது ஆக்சுவலாக படத்தில் ஃபஸ்ட்டு இல்லை நான் படம் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த ரொம்ப திருநெல்வேலி கவின் அவரோட ஆணவக் கலை தொடர்பான நியூஸ் நாங்கள் பார்த்தோம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஸோ அப்போ நம்ம ஏதாவது ஒரு சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு புஷ் கொடுத்தது அவர் தான் அதுக்கப்புறம் தான் அந்த டயலாக் நான் யோசிச்சுட்டு வந்து அதில் ஆட் பண்ணேன் அந்த கட்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அண்ட் தென் ஸோ சீ மமிதா பற்றி நான் பேசணும்னா அவன் வந்துட்டு நான் இந்த டைம்ஸில் ஒரு ஒரு ஹியூமர் ஒரு ஒரு எமோஷன் இது எல்லாமே இவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ ஃபைனாக நான் பண்ணுறது நான் இப்போ நான் எங்கேயுமே பார்க்கல அண்ட் ஷியாஸ்ட் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது ஒரு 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 சீனை வந்துட்டு நம்ம பாதி சொல்லும் போதே அவங்க அவங்களுக்கு அது புரிஞ்சிருது அது எப்படின்னே எனக்கு தெரியல இந்த கதை இந்த கேரக்டர்ஸ் இதுக்குள்ள இந்த அகன் எப்படி பிஹேவ் பண்ணுவான் டூடு எப்படி பிஹேவ் பண்ணுவான் எல்லாமே எனக்கு அடுத்து அவங்களுக்கு தான் ரொம்ப ஈஸியாக புரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு எப்பயுமே ஷி வாஸ் இன் டூ த ஸ்கிரிப்ட் தட்ட நெவர்சி அண்ட் பர்ஃபார்மன்ஸ் மமிதா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு யாருமே கொடுக்க முடியல நானே அதை மிஷன் பண்ணல ஆக்சுவலாக அவங்க வந்த பிறகு தான் அது ஒரு வேற ஒரு டோனுக்கு போச்சு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இதோட ரியல் ஏன்னா ஹாக் ஸ்டார் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் டெலிவரிங் சச்ச கமேண்டபிள் பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா அதில் இருக்க அத்தனை லேயரையும் உள்வாங்கி வெரி மைண்ட்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் தேங்க்யூ அப்புறம் சரத் சார் ஸோ சடச்சார சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவரை வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் என்னன்னா அவ்வளோ வெரைட்டியாக இருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸும் ஆனால் அதே நேரத்தில் ஒரு சின்ன சட்டிலிட்டி இருக்கும் அதுதான் அவரை வந்துட்டு ரொம்ப பிடிக்க வைக்கும் பாட்டாளி சூரிய வம்சம் அதுக்கப்புறம் பட்டணம் இந்த மாதிரி நிறைய படங்களில் வந்துட்டு அவர் செம்ம கியூட்டாக இருப்பார் இந்த பரோட்டா மாஸ்டர் காங்கிலாம் ஒன்று இருக்கும் டே ராகவா உனக்கு நீ பரோட்டா மாஸ்டர் இருக்கிறது எனக்கு தான் தெரியும் அப்படின்னும் போதுதான் அவர் அவ்வளோ கிவிட்ட என்னமோ பண்ணிட்டு இருப்பார் எனக்கு அதெல்லாம் திரும்ப பார்க்கணுமே அப்படின்னு எனக்கு எப்பயுமே தோணிகிட்டே இருக்கும் ஸோ நான் ஆக்சுவலாக தேட்டர் விசிட்ல போகும்போது நான் ஒவ்வொருத்தரோட பர்ஃபாமன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது எப்படி இருந்துச்சு சரத் சாரோட கேட்டேன் கூட்டத்துல இருந்து பூக்கி குமார்னு சொல்லுங்க அப்படின்னு கத்துனாங்க அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு பூக்கி குமார் அப்படின்னு சொல்றது ஸோ நெக்ஸ்ட் டே நம்மள அப்படின்னு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு சார் அவங்க ரொம்ப அவங்களை வார்மா எடுத்துக்கிறாங்க ஸ்வீட் அண்ட் உங்களோட இளமையோட ரகசியம் நான் பார்க்குறது என்னென்ன நீங்கள் பண்ணுற எக்ஸசைஸ் இது உங்களோட டிசிப்ளின் இதெல்லாம் தாண்டி யூ ஆர் வெரி வெரி ஃபன் அண்ட் என்கரேஜிங் பர்சன் டு தி நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சார் இஸ் வெரி இட் தட் இஸ் தி சீக்ரெட் நான் கண்டுபிடிச்சிட்டேன் உங்களோட சீக்ரெட் சூப்பர் சார் உங்கள் பெர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் தேட்டில் தெரிக்கிறாங்க தேங்க்யூ அண்ட் ரோஹினி மேம் தேங்க்யூ மேம் தேங்க்யூ ஃபார் வயிங் பார்ட் ஆஃப் திஸ் ஏன்னா அந்த அம்மா கேரக்டர் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் எல்லா படத்துலேயும் பார்த்தீங்கன்னா பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகும்போது தான் அம்மா வந்துட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க ஆனால் அந்த அம்மா வந்துட்டு பையனுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க ஒழுங்காக இருக்கணும்ப்பா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அதெல்லாம் தாண்டி நீ மரியாதையாக நடத்தணும்ப்பா ஒரு பொண்ணை அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறது வந்துட்டு அதுக்கு எனக்கு ஒரு ஃபேஸ் வேணும் யார் சொன்னால் அது கன்வீன்சிங்காக இருக்கும்ன்ட்டு ஸோ அந்த இருந்து தான் நீங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன் அது நீங்கள் வந்தோடனே டபுள் ஆயிடுச்சு மேம் அது ரொம்ப சின்சியரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக மாறிடுச்சு தேங்க்யூ மேம் ஒரு ஒரு சிங்கிள் விமன்னோட வளர்ப்பில் வளர்களை ஒரு பையன் எவ்வளோ ஜென்யூனாகவும் செல்ஃப்லெஸ்ஸாகவும் இருப்பான் அப்படின்றதுக்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணிங்க உங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதுக்கு தேங்க்யூ அண்டுது தேங்க்யூ கிருதோ செம்ம பர்ஃபாமன்ஸு உங்களோட நீங்கள் உள்ளே வரும்போதெல்லாம் கத்துறாங்க நான் பார்த்தேன் ஒரு புதுசாக ஆகா வந்துட்டால் ஒரு டைம் ஆகு என்ன நடக்கும்போது இங்கே கடையில் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இருந்துச்சாரு வெரி கன்வின்சிங் செம்ம டைமிங் செம்ம எனர்ஜி எனக்கு அந்த எனர்ஜி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதே தெரியாது கொஞ்சம் நேரம் சும்மா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பொம்பரத்தை சுற்றி விட்ட மாதிரி இருக்கும் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க பட் யா வாட்டர் எனர்ஜி தேங்க்யூ மேம் தேங்க்யூ அண்ட் ஐஸ்வர்யா தேங்க்யூ யூஆர் லைக் புதுக்கும் அதான் அந்த பப்ஜி கேள் அப்படின்னு இப்போதான் நான் பார்த்தேன் எல்லோரும் போகும்போது இது யாருமே தெரியலையா இன்னுமா இவங்களை தெரியல அப்படின்லாம் சொல்லி அவ்வளோ மீம்ஸ் நான் பார்த்தேன் அப்போதான் புரிஞ்சுது ஓ இவங்க ஒரு காலத்தில் ஏதோ சென்சேஷனாக இருந்திருக்கிறாங்க போல அப்படின்னு பட் யா அங்கேயும் இங்கே சென்சேஷன் ராக்கெட் என்னோட டிபி நிக்கத் நான் வந்துட்டு நிக்கத்தை பற்றி ஸ்டேஜ் எல்லாத்துலையுமே அவரால் தான் அந்த ப்ராஜெக்ட் அது எல்லாமே தெரியும் அது போதும் ஏன்னா இந்த படத்தில் அவரோட கான்ட்ரிபியூஷனை வந்துட்டு அது ஓவர் ஷேடோ பண்ண முடியாது அது இந்த படம் அவர் எடுத்துகிட்டு போனார் அவரால் தான் நடந்துச்சு அதெல்லாம் உண்மை தான் ஓகே பட் அதை தாண்டி இந்த படத்துக்கு உள்ள ஃப்ரேமுக்கு அவர் கொடுத்த கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு சம்திங் எல்ஸ் இன்றைக்கி வந்துட்டு அந்த இன்டர்வலில் வந்துட்டு டேட்ரே கத்துறாங்க நான் பார்க்குறேன் அதுக்கு வந்துட்டு நம்பர் ஒன் ரீசன் பிரதீப் அவரோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் தென் டைலாக் அண்ட் தென் மியூசிக் ஸோ இது மூணுத்துக்கு தான் மெயினாக இருக்கும் யூஸ்வலாக எப்பயுமே ஒரு ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸு ரைட்டிங்கு மியூசிக்கு இது மூணுத்துக்கு தான் நான் எப்போயுமே வியூஸ்லலாம் பார்ப்பேன் யூஸ்வலாக ஒரு படம் தேட்டரில் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா நான் இதில் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அலாங் வித் நிக்கித் பொம்மிஸ் ஸ்டண்டிங் சினிமோட்டாகிராஃபியும் போடுறாங்க எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு ஒரு ஒரு தேட்டரில் ஷேர் பண்ணுற மொமெண்ட்டில் ஒரு டிஓபியோட கான்ட்ரிபியூஷன் இவ்வளோ இருக்குமா அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப புதுசாக இருந்துச்சு தேங்க்யூ ப்ரோ அண்ட் அண்டு ஆல்வேஸ் லைக் உங்களோட பெஸ்ட் என்னன்னா இந்த ப்ராஜெக்டு இது நடக்கிறது அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் ஃப்ரேமுக்குள்ளே என்ன போடலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு யூஆர் ஆல்வேஸ் லைக் டு பி க்ரியேட்டிவாக ஒரு பவுண்ட்ரிஸை நீங்கள் புஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது உங்களை பார்க்க அடுத்து என்னெல்லாம் நீங்கள் கேமரா வச்சு வச்சுக்கிட்டே காட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சம்திங் எல்ஸ் ஸோ அதுதான் நான் எனக்கு பேசணும்னு நினச்சேன் தேங்க்யூ அண்ட் பூர்ணிமா மேம் சி அகை இந்த படத்தில் இருக்க காஸ்ட்யூம்ஸ் ஒவ்வொன்றும் வந்துட்டு ரொம்ப செம்மையாக இருக்குது அது வந்துட்டு அதை பற்றி எப்படின்னா ஆடியன்ஸோட சப்கான்ஷியஸில் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டோ ஒரு கேரக்டரோ அப்படி தெரியணும்னா அது காஸ்டியூம்ஸுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணோம் ஏன்னா அதுதான் அவங்களோட லுக்கை டிஃபைன் பண்ணி இப்போ இந்த படத்தோட லுக்குன்னு நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்னா அதில் காஸ்ட்யூம்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான வேலை அது சாதாரண வேலை தான் இல்லை அதை வந்துட்டு நீங்கள் பயங்கரமான காஸ்டியூம்ஸ் தான் சி நம்ம படத்தோட முக்கியமான சீன்ஸ்லாம் நான் யோசிக்கும்போது அந்த ஷார்ட்ஸ்லாம் எனக்கு எவ்வளோ ஸ்டண்டிங்காக வந்து நிற்கிதோ அதில் உங்கள் காஸ்டியூம்ஸ் அவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு ஆல் தி ஆர்டிஸ்ட் ஆல் தி கேர்டர் கேரக்டர்ஸ் பியூட்டிஃபுல் க்ளோரியஸ் கேரர் தட் இஸ் பிகாஸ் ஆஃப் இர் காஸ்ட்யூம்ஸ் தான் தேங்க்யூ தேங்க்யூ அப்புறம் பரத் என்ன கட்ஸு படத்தை வந்துட்டு பட்ட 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 பட்டன்னு என்ன பேசிங்க இந்த படம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஈஸியாக டுவெல்லாகும் டுவெல் ஆகி அப்படியே சோகமாக இழுத்துட்டு போயிடுவோம் அப்படிலாம் இல்லாமல் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு அந்த படம் அன்றைக்கி இந்த ஒரு பேஸிங்களை ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறதுக்கு யூஆர்ஆல்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ரைஷன் தேங்க்யூ ஃபார் தட் அண்டு சாய் அப்படியே இருக்க அவர் வரல அவர் வந்துட்டு படம் ரொம்ப சக்ஸஸ்க்காக நிறையா கோயிலுக்கெல்லாம் போயிருக்காரு பட் அப்படி மிஸ்யூ சாய் படத்தை வந்துட்டு இப்படி ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊரு புளட்டில் வந்துட்டு அவர் கொடுத்தது வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் தேர் இஸ் ஃபிலிம் லைக் திஸ் இஸ் கம்மிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரும் புலட்டில் ஆரம்பித்தது தான் எல்லாமே அங்கே ஆரம்பித்த பஸ் வந்துட்டு அப்படியே இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிது வாட் ஸ்பெஷல் சாங்ஸ் இந்த படத்தில் ஊரும் புள்ளட்டை தாண்டி இந்த படத்தில் நிறையா நல்லா பாட்டு இருக்குது நாங்கள் லாஸ்ட்டாக கண்ணுக்குள்ளன்னு ஒரு சாங் ரிலீஸ் பண்ணோம் அந்த சாங் வந்துட்டு என்னோட பர்சனல் ஃபேவரேட்டு அதெல்லாம் இனிமே தான் ஆடியன்ஸ் பேச போகிறாங்கன்னு எனக்கு தோணுது அண்டு ஹீ இஸ் வெரி ஸ்ட்ராங் இன் மெலடிஸ் ரீசெண்டாக வந்துட்டு சாயோட மெலடிஸ்க்கு பிக் அ பிக் ஃபேன் அண்ட் தென் ஸ்டண்ட் இந்த படத்தோட ஸ்டண்ட்டை பற்றி முக்கியமாக பேசணும் ஓப்பனிங் ஸ்டண்ட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப ஒரு க்ரேஸியான ஒரு ஸ்டண்ட் இருக்கும் இதுக்கு வந்துட்டு வி ஹேட் யானிக் பென் ஸோ அவருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அமேசிங் ஸ்டண்ட்ஸ் அண்டு கிளைமேக்ஸில் நடந்த ஸ்டண்ட்டும் வந்துட்டு டக்குன்னு படத்தில் இருக்கிற ஃபன்னு ஜாலி இதெல்லாம் தாண்டி டக்குன்னு ஒரு கிரிட்டியான ஒரு ஃபைட் ரொம்ப சின்சியரான ஒரு ஃபைட்டாக வந்ததுக்கு தினேஷ் மாஸ்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் ஊர் பிளட் பற்றி பேசும்போது எல்லோரும் அதோட டான்ஸை பற்றி பேசுவாங்க பிரதீப் ரோ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ரொம்ப ஃபுல் டைம் டான்ஸ் தான் அந்த படம் ஃபுல்லாக இதுவாகட்டும் அந்த சிங்காரி ஆகட்டும் ரெண்டுத்துலேயுமே அவர் ஃபுல் டைம் டான்ஸாக அதில் ஒன்று பண்ணியிருக்காரு ஸோ அவரை டான்ஸ் ஆடி அழகாக அந்த டான்ஸ் ஆட வச்சதுக்கு அனுஷாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் அந்த தொட்டாரி பட்டாசான்ட்டு மொமிசாட்ட டான்ஸ் பண்ணிவிட்டு நிறையா பண்ணிச்சு அப்புறம் இப்போ கருத்த மச்சான்னு ஒரு சாங்குக்கு அவங்க ஸ்டேஜில் ஆடுறதும் ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு பார்த்தேன் அதுக்கெல்லாம் அனுஷா பிள்ளையில பிக் ரோல் தேங்க்யூ அனுஷா அண்ட் தென் த்ரூ ஆல் தூட் கேன் அண்ட் யார் மை ஹஸ்டண்ட் டிரெக்டர்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு நான் ரொம்ப சின்சியராக ஒவ்வொருத்தருக்குமே பா எப்படி வேலை பார்த்தீங்கன்னே எனக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் எனக்கு அதை விட அதிகமாக தெரியும் எனக்கு அது நல்லா தெரியும் ஒவ்வொருத்தரும் நான் இருக்கும்போது என்ன வேலை பார்த்தீங்க எல்லாத்துக்கும் நீங்கள் எல்லாம் எவ்வளோ வேலை பார்த்தீங்க எவ்ரி திங் ஐ நோ அண்ட் ஐ ஆம் ஸோ ஹாப்பி அண்ட் கிரேட்ஃபுல் ஃபார் ஹேவி யூ ஆஸ் மை டீம் ஐ எம் ஸோ ஸோ ஹேப்பி அண்ட் சிதம்பரம் பெருமாள் கார்த்தி கிரி தமிழ் அனிருத் சூரஜ் நாகராஜ் மிஸ்டர் நாகராஜ் ஸோ அவர் பேரை நான் மறந்துடுவேன் நிமிஷம் தொப்பி கழ்திட்டு இருக்காரு அப்போதான் எனக்கு தெரியும் நீங்கள் மன தெரியுது ஸோ தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் நன்றி சரி நான் டூடு பற்றி ஒரு வார்த்தைகளை நான் சொல்லுவோம் டூடு வந்துட்டு அதோட கோவில என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு அவர் ோட பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற உரிமை அவளோட அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ உறவினருக்கோ முற்றாருக்கோ நண்பருக்கோ யாருக்குமே இல்லை அவளுக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்கு இதுதான் டூட் பேஸ கோர் இதை வந்துட்டு பப்ளிக் இன்னைக்கு அக்செப்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நைன்டி ஃபைவ் ஆனால் நைன்டி ஃபைவ் எண்ட் இல்லை இன்றைக்கி நைன்டி ஃபைவ் இன்னும் தேட்டரில் ஓடிட்டு தான் இருக்குது ஸோ நாளைக்கு ஹண்ட்ரட் அடிச்சிடும் அதுக்கு மேலேயும் அது போகும் அப்படின்னா அவ்வளோ ஃபால்ஸ் வந்துருக்குன்னு அர்த்தம் அதை ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்றதுக்கு சாம்பிள் தான் அதோட நம்பர்ஸு ஸோ அதுக்கு நான் ஆடியன்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் வேறு அவ்வளோதான் ஐம் வெரி ஹாப்பி அண்ட் இதோட டெப்யூ வந்துட்டு இவ்வளோ ஒரு நல்ல டெப்யூவாக அமைச்சு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அவங்களுக்கு நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன் என்னன்னா இது கொஞ்சம் நிறையா இந்த படம் வந்துட்டு இட் இஸ் கிரியேட்டிங் டிபேட்ஸ் இது கொஞ்சம் சொல்லாத விஷயம்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க ஆக்சுவலாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா இது இது வந்துட்டு தமிழ்நாடு ஸோ இந்த ஸ்டேட்டில் நிறையா பெரியவங்க இருந்திருக்காங்க அந்த பெரியவரும் ஒருத்தர் இருந்திருக்காரு அவங்கெல்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க அவங்க வழியில தான் நாங்கள் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம் ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப புதுசுலாம் இல்லை அது நிறைய பேர் அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க நாங்களும் நெக்ஸ்ட் ஜென்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு சொல்லுவோம் ஆனால் அதை எவ்வளோ என்டர்டெய்னிங்காக சினிமாவோட லாங்குவேஜ்க்குள்ள ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு லார்ஜ் ஸ்கேலில் சொல்கிறது தான் என்னோடய ஆசை அதை நான் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் இனிமேல் வர படங்களுக்கும் அதை நான் கொடுக்குற அஷூரன்ஸ் யா தேங்க்யூ தேங்க்யூ ஆல்

பல பேர் இருக்காங்க நான் யாரையும் விடவும் கூடாது நீங்க கேட்டா சொல்லுங்க நீங்க எனக்கு சொல்லுங்க உங்களோட ஒரே ஒரு டவுட் சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்ச ஆள் ஒரே ஒருத்தர் சொல்லுங்க பொய்யுன்னு உங்களுக்கு தெரியும் சி இது யாருக்குமே ஹானஸ்ட் எல்லாருக்குமே பிடிச்சது பிஆரு அவருக்கு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க எல்லாம் தெரியும் சோ அது கொஸ்டின் வந்துட்டு கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கிறதுனால எனக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தாண்டி இப்போ வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு டூட் ரிலேஷன் போகிற அளவுக்கு நீங்க வந்து எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஜஸ்ட் ஆஃப் வந்துட்டு